நாற்காலிகளில் இரண்டு துளைகள் ஏன் இருக்கிறது? நமது வீட்டில் இருக்கும் பிளாஸ்டிக் நாற்காலிகளின் பின்புறத்தில் துளை இருக்கும். பலர் இதை வெறும் டிசைன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் பல சுவாரஸ்யமான காரணங்கள் உள்ளன. அது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். நாற்காலிகளில் துளை இருப்பதற்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். நாற்காலிகள் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைக்கும் போது காற்று அவற்றுக்கிடையில் சிக்கிக்கொண்டு இறுக்கமாக ஒன்றாக ஒட்டிக்கொள்ளும். இதனால் அவற்றை எடுக்கும் போது கடினமாக இருக்கும். ஆனால் இந்த துளை இருப்பதால் காற்று எளிதில் வெளியேறும். ஆகையால் அத்தகைய நாற்காலிகளை அடுக்கி வைத்தாலும் அவற்றை எளிதாக எடுக்க முடியும். நாற்காலிகள் தயாரிக்க சூடான பிளாஸ்டிக் அச்சுக்களில் ஊற்றப்படுகிறது. இந்த துளைகள் நாற்காலியை அச்சிலிருந்து எளிதாக அகற்றவும் நாற்காலிக்கு ஏற்படும் சேதத்தை தடுக்கவும் உதவுகிறது என்று கூறப்படுகிறது. அதேபோல் இந்த சிறிய துளைகள் நாற்காலியின் எடையை குறைக்கிறது. மேலும் குறைவான பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவது உற்பத்தி செலவையும் குறைக்கிறது. மேலும் குறைவான பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவது உற்பத்தி செலவையும் குறைக்கிறது. பெரிதாக என்ன உற்பத்தி செலவு குறையப் போகிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஏற்றுமதியில் மில்லியன் கணக்கான நாற்காலிகள் என்று வரும்போது இது மிகப்பெரிய சேமிப்பாக கருதப்படுகிறது. நாற்காலியின் பின்புறத்தில் துளை இருப்பதால் காற்று சுழற்சி எளிதாக இருக்கிறது. இதன் காரணமாக அதில் அமர்ந்திருப்பவர்களுக்கு வியர்வை போன்ற அசௌகரியம் ஏற்படாது. அதேபோல் தண்ணீர் எதுவும் நாற்காலியில் விழுந்தால் அந்த துளை வழியாக தண்ணீர் எளிதாக வெளியேறுகிறது. இது நாற்காலியில் தண்ணீர் தேங்குவதை தடுக்க உதவுகிறது. இதன் மூலம் எந்த ஒரு வடிவமைப்பும் வெறும் டிசைன் மட்டுமல்ல, அதன் பின் பல நன்மைகள் மற்றும் காரணங்கள் உள்ளன என தெரிய வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.